இருக்கிற பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நீங்க 38,850 ரூபாயில நீங்க ஜூஸ் கடையே போட்டுடலாம். ஆமா, இப்ப சைனீஸ் கடை போடுறாங்க அப்படின்னா ஒரு 24,850 ரூபா இருந்தா போதும்க்கா. டபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபா மட்டும் தான் கிலோ. அது பாத்தீங்கன்னா வெறும் 4,850 ரூபா மட்டும் தான். இட்லி கடை இப்ப ரோட் சைடு கடையில இருந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல வைக்கணும்னா கூட இந்த இட்லி செட்டு கம்பெனி உங்களுக்கு போதும். அது பாத்தீங்கன்னா வெறும் 18,850 ரூபா, ஒரு 20 பொருள் வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,850, 24,850. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம அதே போலதான்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமாபுரம்ல இருக்க ksndco shop வந்திருக்கோம். இங்க என்ன அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்ம கடைக்கு வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி வீட்டுல இருந்து சாப்பிடுறது, நம்ம அப்பா அம்மா எல்லாம் வேலைக்கு போய் கஷ்டப்படுறதெல்லாம் தாண்டி எல்லாம் சொந்தமா வந்து business ஆரம்பிச்சு இன்னைக்கு செட்டில் ஆகுற நிலைமையில பயங்கர ஓப்பன் மைண்டடா போயிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் பல்கா ஒரு கடைக்கு தேவையான ஐட்டம் கம்மி ரேட்ல கிடைச்சா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தேடி கண்டுபிடிச்சு நாங்க வந்திருக்கிறதா ksndco. இங்க வந்து ஜூஸ் ஷாப்க்குன்னு தனி செட்டு, டீ ஷாப்க்குன்னு தனி செட்டு, என்னென்ன ஷாப் நீங்க வைக்க போறீங்களோ அந்த ஷாப்க்கான ஹோல் செட்டுமே வந்து அவங்க அப்படியே உங்களுக்கு ஆஃபர் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ப்ரோ, நீங்க வந்து நிறைய நீங்க செட்டு செட்டா வந்து ஒரு கடைக்கு தேவையான பொருள்லாம் கம்மி ரேட்ல கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
ஹாய்க்கா.
ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் அண்ட் பிரைஸோட பொருளையும் காமிச்சு நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைனிங் டேபிள் ஆரம்பிச்சலாமா? இப்போ இந்த டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுல சீப் ரேட்டு 4,850 ரூபாய். அதாவது 4 பிளாஸ்டிக் சேர், 3க்கு 2 டைனிங் டேபிள், இரும்பு ஃப்ரேம் வந்துடும், 3க்கு 2 கல் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா வெறும் 4,850 ரூபா மட்டும்தான். இது வந்து டீ கடைக்கு ஜூஸ் கடைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இல்ல ஹோட்டலுக்கு போற மாதிரி சில பேர் கேட்பாங்க. ஹோட்டலுக்கு போற மாதிரினா இது வந்துட்டு பாத்தீங்கன்னா 3.5க்கு 2.5. இது வந்து பாத்தீங்கன்னா இரும்பு சேர் 4, ஒரு டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா 5,850 ரூபாய் வந்துடும். இதுல இருந்து வேணா எனக்கு இரும்புல வேணா கொஞ்சம் குவாலிட்டியா வேணும், ஸ்டீல்ல அந்த மாதிரி கேட்கறேன்னா ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா அதே தான் சைஸ் 3.5க்கு 2.5 எல்லாமே ஒண்ணுதான். சேர் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்ல வரும். இதுல வந்து 3/4 இன்ச் பேப்பர், இது வந்து 6,850 ரூபாய். அதே போல எனக்கு இன்னும் குவாலிட்டியா இன்னும் ஹெவியா வேணும் அப்படின்றப்ப இதுல பாத்தீங்கன்னா 1 இன்ச் பைப், இதெல்லாம் சைஸ் எல்லாமே ஒண்ணுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச் பைப் வரும். இது வந்து 7,250 ரூபாய். இப்போ இது சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா எத்தனை செட் எடுத்தாலும் சரி, 1 எடுத்தாலும் சரி, 100 எடுத்தாலும் சரி, பிக்சட் பிரைஸ் தான். பீஸுக்கு தான் ரேட்டு தவிர்த்து எத்தனை பீஸ் என்ன எடுக்கலாம். சில பேர் வந்து நாங்க இங்க இருந்து பாத்துட்டு வரோம், நாங்க கம்மி பண்ணிக்கலாம். தூரத்துக்கு ரேட்டு கிடையாது, பொருளுக்கு மட்டும் தான் ரேட்டு. அது எத்தனை எடுத்தாலும் சரி 7,250, 6,850, 5,850, 4,850. அது எத்தனை பீஸ் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா பிக்சட் ரேட்டு தான்.
அடுத்து அப்படியே நம்ம கடை கடையா பார்க்க போறோம்.
இப்போ டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆஃபர். அதே போல ரெகுலராக நம்ம கடையில் எப்பவுமே போறது பார்த்தீங்கன்னா 3க்கு 2 கட்டிங் டேபிள், அது வந்து பார்த்தீங்கன்னா 5,850 ரூபாய். அதே போல வந்து நம்ம 4க்கு 2 சைஸ் அவைலபிள் இருக்கு, அது வந்து 6,850 ரூபா வரும். அது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட் 3க்கு 2, 4க்கு 2, 5,850, 6,850. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியமா இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஹெவியா வேணும் அப்படின்னா நம்ம பண்ணி தரலாம். ஹெவியா வரது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற ரேட் வரும். உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ரேட் வந்து டிஃபர் ஆகும். அப்போ அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபரா செட்டு, டபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபா மட்டும் தான் கிலோ. நீங்க 5 கிலோ பிரியாணி போடுறதுல இருந்து 15 கிலோ பிரியாணி போடுற சட்டி வரைக்கும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 265 ரூபா. அதுக்கு மேல போனீங்கன்னா நம்ம இருக்கு அது வந்து பாத்தீங்கன்னா 325 ரூபா கிலோ ரேட். இதை விட இன்னும் உங்களுக்கு ஹெவியா வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சார்னா இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 785 ரூபா மட்டும் தான். இது நம்ம ஹோல்சேல் ரேட்டை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி 785 ரூபா தான். 100 பீஸ் 150 பீஸ் எடுத்தீங்கன்னா வேணா உங்களுக்கு வந்துட்டு 750 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். கொஞ்சம் பல்கா எடுக்கிறீங்க அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 750 ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரலாம். இப்போ அடுத்து என்ன பார்க்கணும், ரெகுலரா வந்து நம்ம சைனீஸ் காம்போ போட்டு இருக்கோம் பாத்தீங்களா. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 பொருள், அதாவது இந்த சைனீஸ் அடுப்பு, மசாலா பாக்ஸ், ஆயில் கடை, ரைஸ் பண்ணி, சைனீஸ் கடை, நூடுல்ஸ் கடை, masala box, rice, cutting board, plastic tray, sauce stand, lighter, chopper, peeler, இந்த ஒரு 14 பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 24,850 ரூபா மட்டும்தான். இது எல்லாமே பிராண்ட் நியூ. நீங்க எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் எங்கிட்ட இல்லை அப்படின்னா கூட நீங்க 3 நாள் டைம் கூட நம்ம வந்து எடுத்து வந்துடலாம் உங்களுக்கு.
ஒரு கடை போடணும்னா அதுக்கு தேவையானது எல்லாமே இதுல இருக்கு.
ஆமா, இப்ப சைனீஸ் கடை போடுறாங்க அப்படின்னா ஒரு 24,850 ரூபா இருந்தா போதும்க்கா. அதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 14 பொருள் கிச்சனுக்கு தேவையான, சைனீஸ் கிச்சனுக்கு தேவையான 14 பொருளும் சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24,800 ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். அது போல நீங்க ஸ்டாண்டிங் இப்போ டைனிங் டேபிள் போட எனக்கு வந்துட்டு ஸ்பேஸ் இல்லை அப்படின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் டேபிள்ல கொடுத்துடலாம் நம்ம. இது வெளியே வந்து நின்று சாப்பிட்டு போயிடுவாங்க. 2 பேர் சாப்பிட்றதுனால இருக்கு, 4 பேர் சாப்பிட்றது நம்மகிட்ட இருக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு 3850, 4850 ரெண்டு ரேட்டுலுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
இதெல்லாம் வந்து யூஸ்வலா எல்லா நாளும் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபுட் ஐட்டம். இப்போ வெயில் வேற வந்துருச்சு, கொஞ்சம் சில்லுன்னு கடை ஏதாவது போடணும் அப்படின்னா அதுக்கு ஓ
இதோ உங்க பின்னாடி இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர். இப்போ இந்த இதுலயே அதே போல தான் ஒரு 38,850 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நீங்க பட்ஜெட்ல இருக்கிற பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நீங்க 38,850 ரூபாயில நீங்க ஜூஸ் கடையே போட்டுடலாம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 2 ஜூஸ் ஸ்டாலு, 2 ரவுண்ட் டேபிள் வந்துடும், 2.5 கவுண்டர் கட்டிங் டேபிள் வந்துடும், ஒரு டஸ்ட்பின். அதே போல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜூஸ் மிக்சி, இந்த கிளாஸ் ஒரு 12 வந்துடும், ஆயில் ஜக்கு, இதுல கண்ணாடி கிளாஸ் வேணும்னா நம்ம 12 எடுத்துக்கலாம் உங்களுக்கு. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் ஸ்குவீசரு, கரண்டி 2, கத்தி, ஃபில்ட்ரு, கட்டிங் போர்டு, இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் 38,850 ரூபாய் மட்டும்தானே. இது வந்து சம்மர் ஆஃபர்ல நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டு தனித்தனியா நிறைய பேர் கேட்டு போறாங்க. நீங்க தனித்தனியா எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா 45,000, நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா 50,000 மேலதான் வரும். நம்ம கடையில சரி அதுக்கும் நம்ம வந்துட்டு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா போடணும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு 38,850 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த ஜூஸ் ஸ்டால் காம்போ வந்து நம்ம போட்டிருக்கோம்.
சூப்பருங்க. ஒரு 50,000 ரூபாய் வச்சு நீங்க ஒரு ஜூஸ் கடை வைக்கணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா 38,000 ரூபாய் நீங்க பொருளெல்லாம் வாங்கிட்டு மீதி வந்து சரக்கு வாங்கி போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, நீ அதே போல ஒரு 50,000 கொடுத்தீங்கன்னா 2 டைனிங் டேபிள் செட்டோட உங்களுக்கு சேர்த்து வந்துடலாம் அதுல.
அதுலயும் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு.
ஆமா,
சூப்பர். அண்ட் இதை தாண்டி நம்ம வீட்ல இருந்து ஏதாவது கடை போடுற மாதிரி ஏதாவது
அது மாதிரி போடலாம். அதான் டைனிங் டேபிள்ல இது மாதிரி போட்டு நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அதுல அப்படியே.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை தாண்டி வேற என்ன செட்டு நம்ம கிட்ட இருக்கு கடைக்கு?
வாங்க, இன்னும் நிறைய காப்பு இருக்கு, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி கடை. இப்போ ரோட் சைடு கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கணும்னா கூட இந்த இட்லி செட்டு கம்பே உங்களுக்கு போதும். அது பார்த்தீங்கன்னா வெறும் 18,850 ரூபா, ஒரு 20 பொருள் வந்துருங்க. அந்த 20 பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 72 இட்லி போடுற இட்லி பாக்ஸ், இட்லி தட்டி வைக்கிற ஒரு ட்ரே, ஒரு மாவு அண்டா ஒன்று, ஒரு பீலரு, ஒரு hot box, vegetable peeler, cutting board, ஒரு லைட்ரு, ஒரு ஸ்லைசரு, ஒரு ஆயில் can, ஒரு கட்டிங் டேபிள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் கடையில அலுமினியம்லேயே வந்துடும் உங்களுக்கு, இரும்புலேயே வந்துடும். அதுக்கு தேவையான 2 ஜார்னி வந்துடும், புளி கரைக்கிறது வந்துடும் உங்களுக்கு. அதே போல வந்துட்டு உங்களுக்கு சோளா பூரி, ஸ்டீல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜார்னி, 2 பிளாஸ்டிக் ட்ரே, ஒரு வந்துட்டு பேஷன், இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 18,850 ரூபாய் மட்டும்தான். இது இருந்தா நீங்க ரோட் சைட் ஷாப்ல இருந்து சரி ஒரு பெரிய ஹோட்டலுக்கு வைக்கணும்னாலும் ஹோட்டல் கிச்சனுக்கு தேவையான இட்லி செட்டு காம இது மொத்தமா உங்களுக்கு வந்து இது அடைக்கிறோம். அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 18,850 இருந்தா நீங்க ஒரு இட்லி கடையை போட்டுக்கலாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து நிறைய லேடிஸுமே முன் வராங்க business பண்றதுக்கு அப்படின்றப்போ ஒரு 20,000 ரூபாய் கையில இருந்தா போதும், நீங்க தேவையான பொருள்லாம் வாங்கி வீட்டு பக்கத்துலயே கடையை போட்டு நம்ம அழகா சம்பாரிச்சு ஒரு business செட் பண்ணிக்கலாம்.
ஆமா, தேவையான எல்லா பொருளுமே நீங்க அவைலபிளா எடுத்துக்கலாம். ஆமா.
சூப்பர். ஸோ அடுத்து வந்து இட்லி கடை பார்த்துட்டோம், இப்போ வந்து தோசை கடை பார்க்க போறோம்னு சொன்னீங்க.
ஆமாக்கா. இப்போ தோசை கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்ல மொத்தமாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ல வந்துடும். இப்போ இந்த கல் இருக்கு பார்த்தீங்கன்னா தோசை கல், இதுல வந்து 3க்கு 2 தோசை கல், 3க்கு 2 பொரோட்டா டேபிள், 3க்கு 2 கட்டிங் டேபிள். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாளி, சாமுகா, ஹாட் பாக்ஸ், ஜக்கு, டம்ளரு, துடுப்பி, ஸ்க்ரப்பரு, கரண்டி, ஆயில் ஜக்கு, லைட்ரு, ஆம்லேட் ஜக்கு, இந்த ஒரு 14 பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா 3க்கு 2 காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 38,850 ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஹெவியாவே வந்துடும்.
ஓகே
உங்களுக்கு நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம், நம்ம காம்போல கொடுக்குறோம், லைட்டா போறது அந்த மாதிரி சின்ன சின்னதா போறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெவியான குவாலிட்டியில வந்துடும். வெறும் 38,850 ரூபா மட்டும் தான். இதே நீங்க எங்ககிட்டயே தனித்தனியா எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 50 ரூபா வந்துடும்.
ஓகே.
இது
இப்போ நான் அதுதான் கேட்க வந்தேன், எந்த ஒரு business ஆரம்பிக்கணும்னாலும் எல்லாம் பல்க் பல்கா வேணுமேனு பயந்துட்டு இருக்காங்க. பட் இங்க நீங்க 50,000 ரூபாய் வச்சாவே எந்த கடை வைக்கணும்னாலுமே எடுத்துட்டு போயிடலாம் போலயே.
எடுத்துட்டு போகலாம். ஆமா, எந்த கடை வேணாலும் வச்சலாம். நிறைய பேர் இப்ப நிறைய பேர் அன்னைக்கு ஒரு மாஸ்டர் கூட சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு இது வந்து நாங்க எங்களுக்குன்னு சொன்ன ஒரு மாஸ்டர் சொன்ன இந்த மாதிரி நீங்க கொடுக்கறத விட இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் எடுப்பாங்கப்பா. நான் அவங்க சொல்ல போய் கஸ்டமர் வந்து சஜஸ்ட் பண்ண போய் நிறைய பேர் இந்த கஸ்டமர் சொல்லலாம் கேட்க மாட்டாங்க.
நிச்சயமா,
எங்களுக்கு கஸ்டமர் சொல்றது வேத வாக்கு தான்.
கண்டிப்பா.
அவங்க சொல்றது என்னன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இதுதான் போகும் இதெல்லாம் போகாதுன்னு. அதனால அவங்க சொல்ற பேர் தான் இந்த சைனீஸ் காம்போவா இருக்கட்டும், இட்லி செட்டு காம்போ இருக்கட்டும், தோசை காம்போவா இருக்கட்டும், எல்லாமே கஸ்டமர் சஜஸ்ட் பண்ணதுதான்.
ஏன்னா இது எங்களுக்கு ஈஸியா இருக்கு. நாங்க லிஸ்ட் போட்டு வந்து 1-2 பொருள் விட்டுருவோம். பட் நீங்க ஒரு காம்போ வச்சிருக்கும் போது நாங்க கான்பிடென்ட்டா வந்து பொருள் வாங்கிட்டு போறதுக்கு நீங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, ஆமா, அதான் சொல்றேன்ல, கஸ்டமருக்கு என்ன தேவையோ அது கஸ்டமருக்கு தேவையான மாதிரியே நம்ம கொடுக்கறது.
சூப்பர்.
அதுலதான் உங்களுக்கு இதே மாதிரிதான். இதே போல இப்ப இன்னும் இதுல பெஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாலுமே சேர்த்து கேட்கறாங்கன்றப்போ 1,88,000 ரூபாய் இருந்தா போதும். இது எல்லாமே சேர்த்து இதுல சவுத் இந்தியன் காம்போவும் இன்னொன்னு இருக்கு, அது வந்து 78,000 ரூபாய் அந்த மாதிரி ஃபுல்லாவே வந்துரும் உங்களுக்கு. அதுல சவுத் இந்தியன்ல மொத்தமா 1,88,000 ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு லாரி நிறைய சரக்கு எடுத்து உங்களுக்கு நான் ஹோட்டலுக்கு அனுப்பிச்சிடலாங்க.
ஓகே. அடடா சூப்பர். அப்போ 1,88,000 இருந்தா நீங்க ஒரு பெரிய ஹோட்டலே போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, 1,80,000 மொத்தமா 2 லட்ச ரூபா அந்த மாதிரின்னு போறப்ப நம்ம டைனிங் செட் டேபிள் ஒரு செட்டோடையும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு மொத்தமா நீங்க ஒரு 2 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ஹோட்டலே வச்சுலாம். அதாவது நான் சொல்றது பெரிய ஹோட்டல், சின்ன சின்னது அந்த மாதிரி இல்லாம இப்ப தனித்தனியா இதெல்லாம் வைக்கிறேன்றப்போ சின்ன சின்னதா இருக்கும்.
புரியுது. சரி,
இது எல்லாமே சேர்த்து நம்ம வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் ஆயிரும். நீங்க 2 லட்ச ரூபா இருந்தா போதும். 2 லட்ச ரூபா எடுத்துறாங்க மொத்தத்துக்கும். 2 லட்ச ரூபான்றது பார்க்க பெரிய அமௌண்ட் மாதிரி தெரியும். நீங்க லாரியில சரக்கு ஏற்றும் போது உங்களுக்கு தெரியும், ஓஹோ 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம இவ்வளவு வாங்கியிருக்கோம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்ல இருக்கும் உங்களுக்கு.
இவ்வளோ பொருள் வாங்கிருக்கோம். ஓகே. ஸோ இந்த காம்போஸ் எல்லாம் தாண்டி என் கடைக்கு இந்தந்த பொருள் மட்டும் இல்லை அப்படின்னு வரவங்களுக்கும் நம்ம ஹோல்சேல் ரேட்ல.
அதே போலதான் இப்ப தோசைகள்லாம் பாத்தீங்கன்னா 3க்கு 2 18,500, 4க்கு 2 20,500. அதே போல சைனீஸ் அடுப்புலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுல கம்மி இரும்புல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3,850 ரூபா அந்த மாதிரி வரும்.
ஓகே.
அதுல சைனீஸ் அடுப்புல கொஞ்சம் மீடியமா எனக்கு இப்பதான் நாங்க ஸ்டார்ட் பண்றோம், பட்ஜெட்டுக்குள்ள ஸ்டீல்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நான் சொன்னலக்கா இந்த மாதிரி இந்த சைனீஸ் ஸ்டவ்ல பாத்தீங்கன்னா இருக்கிறதுல ஆஃப் கவர், இது ஆஃப் கவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7,850 ரூபாய்.
ஓகே.
அதுலயே எனக்கு ஃபுல் கவர் வேணும், கீழே நீங்க வந்துட்டு பொருள்லாம் வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் இருக்கும் கீழே, அது வந்து பாத்தீங்கன்னா 9,850 ரூபாய். அதுலயே எனக்கு ரிங் போட்டது வேணும்னு கேட்பாங்க சில பேர், பவுல் ரிங் போட்டது அந்த மாதிரி வேணும், அதுனா 13,850. இது வந்து ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரேஞ்ச். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,850, 24,850. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம அதே போலதான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தனித்தனியா எடுக்கிறோம், கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ள வேணும் அப்படின்னு. இது வெளியே எங்க எடுத்தாலும் இது ஓப்பன் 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 சேலஞ்சு இந்த மாதிரி வெளியே எடுத்தானா இதுல இருந்துமே நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கம்மி பண்ணி தரேன். 7,850 ரூபாய். இதுக்கு கீழே இங்க சென்னையில எங்க வேணா போய் கேட்பாங்க, பாரிஸ்ல சில பேர் கேட்பாங்க. செய்யற இடத்துல நீங்க போய் இது நாங்க ஓனா செய்யறது சின்ன சின்ன பொருளா இருந்தா ரீட்டைல் அந்த மாதிரி, பெரிய பெரிய பொருள் இப்ப தோசை கல்லா இருக்கட்டும், சைனீஸ் அடுப்பா இருக்கட்டும், அந்த மாதிரி அதுல இருக்க அந்த கட்டிங் டேபிள், போட்டோ டேபிள் எல்லாமே வந்துட்டு நாங்க செய்யறது. அதனால உங்களுக்கு செய்யறதுனால உங்களுக்கு நாங்க வந்துட்டு ரொம்ப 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 கம்மியா ஹோல்சேல் எடுத்தாலும் இந்த ரேட் கூட கொடுப்பாங்களான்னு தெரியாது. நம்ம உங்களுக்கு தனியா ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 7,850, 9,850 இந்த மாதிரி ரேட், இது ஃபுல் ரேட்டே நம்ம தந்துட்டு இருக்கோம். இப்போ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால்.
ஜூஸ் ஸ்டால் பார்த்தீங்கன்னா 3க்கு 2, 4க்கு 2, அதே போல வந்து 5க்கு 2, 6க்கு 2 அந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா செஞ்சு தரலாம். ரெகுலர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 2, 4க்கு 2 இது எப்பவுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். இது 3க்கு 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,500, 4க்கு 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500. நீங்க இது எங்க வேணா விசாரிச்சுட்டு வந்துக்கோங்க, தனியாக நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பொருள் எடுங்க, ஒரு எடுத்துல இப்போ 1 லட்ச ரூபா அந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னப்போ பெரிய பெரிய பொருள் நம்ம கொடுக்கறதுல ஆஃபர் இல்லாம வேற தனியா எடுக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஸ்டாலா இருக்கட்டும், டீ ஸ்டாலா இருக்கும், அதுல நான் உங்களுக்கு 500 500 கம்மி பண்ணி தரேன். அதாவது இதை தவிர்த்து நீங்க நிறைய பொருள் எடுத்தீங்கன்னா மட்டும் 500 500 நான் கம்மி பண்ணி தரேன். இதுல போய் இது மட்டும் எடுத்துட்டு கேட்பாங்க, ஏன்னா இது மட்டும் எடுத்து கேட்டா மார்ஜின் இருக்காது. இதை தவிர்த்து நீங்க எதை எடுக்கிறீங்க அப்படின்றப்போ டீ ஸ்டாலா இருக்கட்டும், ஜூஸ் ஸ்டாலா இருக்கட்டும், உங்களுக்கு நான் கம்மி பண்ணி தரேன். சைஸ் வேரியேஷன் பாத்துக்கோங்க, 3க்கு 2 12,500, 4க்கு 2 16,500. அதே போல பாத்தீங்கன்னா டீ ஸ்டால் வந்து 3க்கு 2 பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது 3க்கு 2 சைஸ், இது பாத்தீங்கன்னா 9,500. 4க்கு 2ல நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12,500 வரும். இதுல அதே போலதான் 3க்கு 2 4க்கு 2 ரெகுலர் சைஸ். இதுல நீங்க பெருசா போறப்போ இப்ப 5க்கு 2, 6க்கு 2, இல்ல 2.5 3 அந்த மாதிரி கேட்டீங்கன்னா நம்ம செஞ்சு தரலாம். எந்த சைஸ்ல கேட்கணும் அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வரும். சில பேர் என்னன்னா 9,500 தான் சொன்னீங்க, வந்து சொன்னா அதிகமா சொல்றீங்க அப்படிம்பாங்க. இந்த இது 3க்கு 2 எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு 9,500, 4க்கு 2 தான் 12,500. அது மேல பெரிய சைஸ் போறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற ரேட் வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சட் பிரைஸ் தான். அந்த கடையில இருந்து நம்ம தரதோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா தரோம். நீங்க வந்துட்டு அந்த கடையில நாங்க அங்கிருந்து வந்திருக்கோம்ல, வீடியோ பார்த்துட்டு வந்துருக்கோம், கம்மி பண்ணு அப்படின்றத பாத்தீங்கன்னா கம்மி கிடையாது. வீடியோ பார்த்துட்டு நீங்க வரீங்க அப்படின்றதுனால தான் வந்துட்டு நம்ம இருக்கிறதுல கம்மியா போட்டு தான் கஸ்டமர் கவர் பண்ணணும் தான் நம்ம வந்துட்டு யூடியூப்ல போடுறது. அதனால வந்துட்டு பேரம் பேசாதீங்க, உங்களுக்கு நம்ம கரெக்டான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வந்துட்டு நீங்க சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. இப்போ சில பேர் இந்த ஸ்டீல்ல கேட்டீங்கன்னா இருக்கிறதுல கம்மியான 7,850 ரூபான்றது இருக்கிறதுல நம்ம கம்மி. இப்போ உள்ள சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா சைனீஸ் ஸ்டவ்லேயே உங்களுக்கு இது வெறும் 38, இது வெறும் 3,800 ரூபா மட்டும்தானே. இது வந்து டபுள் பர்னர். ஸ்டீல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபிட்டிங் இருக்கோ அதே ஃபிட்டிங்ஸ் தான் இதுல இருக்கு. இந்த பர்னர் ஆகட்டும், இந்த காப்பர் இதா இருக்கட்டும், காப்பர் பைப்பா இருக்கட்டும், இந்த அட்ஜஸ்டபிளா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்ல என்ன செட்டிங் இருக்கோ அதே தான். நம்ம இரும்புன்றதுனால மட்டமா இதை இரும்புல போடுறது அந்த மாதிரிலாம் நம்ம கிடையவே கிடையாது. ஸ்டீல்ல என்ன ஃபிட்டிங்கோ அதே தான். பாடி மட்டும் உங்களுக்கு ஸ்டீல் இரும்புன்னு மாறும். இது பாத்தீங்கன்னா 3,800 ரூபா. அதே நீங்க ஸ்டீல் எடுக்கிறப்ப 7,850 ரூபா. உங்களுக்கு ஸ்டீல் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம், இரும்பு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் அதே போலதான் பிக்சட் பிரைஸ் தான். நீங்க எத்தனை எடுத்தாலுமே சரி நமக்கு 3,800, 3,800, 3,800. ksndco offer, ஆஃபர்னா ksndco நம்ம அந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் பார்த்துருக்கோம், தவிர்த்து சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம கிட்ட தனியா இருக்குமா?
சின்ன சின்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான். இப்போ ஹோட்டலுக்கு தேவையான எல்லா பொருளுமே சின்ன சின்ன பொருள் 85% உங்களுக்கு பொருள் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்கும். இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஆர்டர் முறையில நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மசாலா பாக்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வடை பாக்ஸ், டிஸ்பிளே பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரியில யூஸ் பண்றது வந்து வார்மர் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க சில பேர். அதுல வந்து 2க்கு 2.5, 2க்கு 2, இதுக்கு வந்து 3க்கு 2 வரைக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் ஃப்ரையர், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்லாம் சில பேர் போடுவாங்க. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி potato slicer, oil fryer, toaster, oven, OTG. அதுல ஃப்ரையர்ல வந்து கேஸ் ஃப்ரையர் கேட்பாங்க சில பேர், அந்த மாதிரி இருக்கும். வார்மர் இருக்கும். வார்மர்ல வந்து உங்களுக்கு 2 சைடு டிஸ்பிளேவும் இருக்கும், 4 சைடு டிஸ்பிளேவும் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸி, குக்கர் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் எல்லாமே அவைலபிளா இருக்கும். அதே போல பாப்கார்ன் மிஷின், இந்த தேட்டருக்கு யூஸ் பண்ணதா இருக்கட்டும், சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் கடைக்கு அந்த மாதிரி போற மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் நம்மகிட்ட ஒரு 50% நம்ம அவைலபிள் ஆகும். ஏதாவது வேணும் அப்படின்னா கூட சொல்லுங்க, நம்ம ஆர்டர் பண்ணி செஞ்சு தரலாம். இப்போ சின்ன சின்ன பொருள்லாம் ரொம்ப சொல்லிட்டே போனோம் அப்படின்னா ஒரு 3 நாள் வீடியோ போய்கிட்டே இருக்கும். என்ன இருக்குமோ நேர்ல வாங்க, நேர்ல வந்து சின்ன சின்ன பொருள்லாம் பாருங்க. நீங்க ஒண்ணு அதாவது 10 ரூபா ஸ்பூன் வரைக்கும் கூட நீங்க சிங்கிள் பீஸா நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ இப்போ 10 ரூபாய் பொருள் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்க ப்ரோ. அதை தவிர்த்து தான் நம்ம மிஸ் பண்ணது இல்லை பெருசா நம்ம விட்டுட்டோம்.
ஆமாங்க.
அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஆர்டர் பேஸ் தான். ஏன்னா அது வந்து நம்ம ரொம்ப பொருள் வந்து நம்ம வாங்கி ஸ்டாக் வச்சுக்க முடியாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரில், ஷவர்மா, தந்தூரி பாட்டு, பார்பிக்யூ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆமா ஷவர்மால வந்து சிங்கிள், டீலக்ஸ், ப்ரோ எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. தந்தூரி பாட்டு அதே போல தான் ஸ்டீல்லையும் இருக்கு, உங்களுக்கு இரும்புலையும் அந்த மாதிரி இருக்கு. பார்பிக்யூ அதே போல தான் ஸ்டீல்ல எடுத்தாலும் இருக்கு, இரும்புல வேணாலும் இருக்கு. இரும்பு ஸ்டீல்ல வந்து ஒரே சைஸ் தான், 3க்கு 1.5. இரும்புல வந்து நீங்க கேட்கறப்போ இந்த சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டு பண்ணி கொடுக்கலாம். அது எல்லாமே ஆர்டர் பேஸ் தான். உங்களுக்கு எப்போ வேணுமோ அது 3 டேஸ் பிஃபோர் வந்து நீங்க கால் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நம்ம 3 டேஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துடலாம்.
அதுல ஏதாவது காஸ்ட் வேரியன்ட் மினிமம் லெவல் சொல்ல முடியுமா?
இருக்கு. இப்போ இந்த இதுல வந்துட்டு பார்பிக்யூல சின்னது பார்த்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து நம்ம ஸ்டார்ட்டுக்கா. 2500 இருந்து இரும்புல எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு 3க்கு 1 தான் ரெகுலர் சைஸ். அதுல சின்ன சில பேர் வீட்டுக்கு கேட்பாங்க, இந்த சைஸ் இருக்கு, அந்த ஒரு அரை அடிக்கு அரை அடி கேட்பாங்க. அதுல இருந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். 2500 ரூபாயில இருந்து இருக்கும். இருக்கிறதுல பெருசு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். அது கிரில்ல பாத்தீங்கன்னா 6, 9, 20, 25 அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துடலாம். நம்ம
ஸோ இவ்வளோ பொருள் எல்லாமே பார்த்ததை விட இது எங்க இருக்கு கடைன்றதை நான் சொல்றதை விட நீங்க ஒரு லொகேஷன் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இப்போ நம்ம கடை பேர் வந்து ksndco. இது வந்து சென்னை ராமாபுரத்துல இருக்கு. ராமாபுரம் அரசமரம்னா எல்லாருக்குமே தெரியும். அரசமரத்துல நீங்க அன்வர்ஸ் விருகம்பாக்கம் ஒரு ரோடு இருக்குல்ல, அது வழியா வந்து என்ஆர்ஜி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம கடை.
ஓகே, ஸோ நம்ம கடையில வந்து நீங்க இப்போ பார்த்துருப்பீங்க, செட்டு செட்டா நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கணும்னா தனித்தனியாலாம் போய் அலையவே வேணாம். ஒரே கடைக்கு வந்து இந்த காம்போ வேணும் அப்படின்னா அவங்களே மொத்தமாக உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்றாங்க. இந்த அளவுக்கு அஃபோர்டபுளா அண்ட் இந்த அளவுக்கு ஃபீஸபிளா நம்ம கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியா எங்க பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் நம்ம ksndco வந்து சூப்பரா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து நீங்க கால் பண்ணி அவங்க பிக் பண்ணல அப்படின்னாலும் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலும் அது மூலியமா அவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. And apart from that WhatsApp மூலியமா நம்ம வாங்க முடியுமா ப்ரோ பொருட்கள்?
வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அதுல ஆர்டர் பண்ணி வச்சிருந்தாலே போதும். நாங்க நைட் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கடை க்ளோஸ் பண்ற டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரிப்ளை பண்ணுவோம். அப்படி பண்றப்போ ஆமா டெலிவரி வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த பொருள் எந்த அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி சார்ஜ் தனியாக வரும்.
டெலிவரி சார்ஜ்
ஏன்னா நம்ம வந்துட்டு தனித்தனியாக ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நம்ம டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ண முடியாது. ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்கன்றப்போ அதோட காசையும் சேர்த்து உங்களுக்கு இந்த பொருளை வச்சிருவாங்க.
கண்டிப்பா.
நம்ம அப்படி கிடையாது, பொருள் உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம், டெலிவரி சார்ஜ் நான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி தரேன். வண்டி கம்மியான ரெண்ட்ல நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் வண்டி.
ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்து வாங்கி டெலிவரி சார்ஜ் கொடுக்குறது, நேரில் வந்து பொருளை கண்ணால் பார்த்து வாங்கினா அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக நமக்கு வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம், அதுவும் உங்களுக்கு ஆமாம்.
ஸோ அதனால நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்கன்னா இங்கே நாங்கள் வீடியோவில் காமிச்சது ரொம்ப கம்மி தான். பட் இங்கே ரொம்ப நிறைய இருக்குது. பட் எல்லாமே கவர் பண்ண முடியாதுன்றனால தான் சின்ன வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம ksndco visit பண்ணுங்க. இப்போ நம்ம நிறைய ஆஃபர் பார்த்தோம்ல, இட்லி கடைக்கு, ஜூஸ் கடைக்கு, சைனீஸ் கடைக்கு, இதுக்கெல்லாம் ஒரு வேலிடிட்டி இருக்கா இல்லை லைஃப் டைம் ஆஃபர்ஸ் இதுதானா? அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ ஸ்டீலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏறும் இறங்கும், அதுக்கேற்ற மாதிரி ரேட் மாறும். நம்ம ஆஃபர் இப்போ 3 இப்போ இதில் போட்டு எல்லா ஆஃபருமே பார்த்தீங்கன்னா 3 மாசம் தான்.
ஓகே
ஏன் 3 மாசம் சொன்னா அதுக்கப்புறம் ரேட் ஏறுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் ரேட்டு குறையவும் செய்யலாம். அதுக்கப்புறம் நாங்கள் 3 மாசத்துக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ மாறி மாறி நிறைய காம்போ போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓகே
இப்போ இந்த சைனீஸ் ரேஞ்சுக்கு அது அந்த சீசனுக்கு அது மாதிரி போடலாம். அந்த மாதிரி சம்மருக்கு இது மாதிரி போடுறோமா, இந்த வின்டர் சீசன்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டீ காம்போ அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓகே
ஸோ நீங்க 3 மாசம் ஆஃப் பண்றப்ப நீங்க அடுத்த 3 மாசம் நீங்க வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திருப்பி நீங்களே ஆச்சரியப்பட்டு கேட்பீங்க, திருப்பி இதெல்லாம் வேற போட்டுருக்கீங்களா அந்த மாதிரி.
கரெக்ட். ஆமா. ஸோ
ஸோ அது மாதிரி நம்ம நிறைய காம்போ போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இந்த வீடியோல சொன்னது வந்து இந்த வீடியோ ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசம் கரெக்டாக.
3 மாசம். ஓகே, இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி 3 மாசத்துக்குள்ள நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஏறலாம் இறங்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பொருள் கூட இன்க்ளூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு.
ஸோ அது வந்து நம்ம அப்பப்போ பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஸோ இப்போ எடுத்த வீடியோ 9 மாசம் கழிச்சு வந்தெல்லாம் கேட்கப்படாது, தப்பு.
கேட்கக்கூடாது.
ஓகே, இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல ஃபர்னிச்சர் கடையில உங்களை மீட் பண்றேன். பை.